என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னதுமே நமக்கு வந்து ஒரு கிர்ன்னு வந்து ஒரு சூடு பிடிச்சிடுது, ஒரு உத்வேகம் வருது, ஒரு தன்னம்பிக்கை வருது அப்படின்னு சொன்னா மிகைப்படுத்தி சொல்ல முடியாது. இது கண்டிப்பா உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் அப்படிதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தை வரைக்கும் நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து அந்த வீடியோ நீங்க பாத்திருக்கீங்க. லைவ் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இந்த தடவையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் லைவ் வீடியோ போட போறேன், உங்க கூட பேச போறேன். இன்னும் சொல்ல போனா நேர்லயே உங்களை சந்திக்கலாம், எங்க உங்களை வந்து கேம்ப்ல சந்திக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டமும் எங்ககிட்ட இருக்குது. அதன் அடிப்படையில இந்த வாரம் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி வந்து உங்களை வந்து இன்னும் வந்து உத்வேகம் பண்ணும், இன்னும் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்த போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் பார்க்க முடியுது. இதன் அடிப்படையில வந்து தவெக, அதிமுக, திமுக இது மூணு நிலைப்பாடுகளுடைய சுச்சுவேஷனை சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளவு நகைக்கடன் தள்ளுபடி கடனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பதிவு பண்ணி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வந்து ஒரு வாரமா இப்ப அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்கிறாங்க. இதயத்துல வந்து சிறிய ஒரு அடைப்பு இருந்ததுனால ஆன்ஜியோகிராம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அந்த ஆன்ஜியோ பண்ணினால டாக்டர் அனுமதியோட அவர் வந்து அலுவல்களை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பொறுப்பா இருந்து தமிழ்நாட்டை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இதனை நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரயில் பாலங்கள் திறந்து வச்சிருக்காங்க, ரயில் போக்குவரத்தை திறந்து வச்சிருக்கிறாங்க, ரயில் புதிய ரயில் வழித்தடங்களை திறந்து வச்சுட்டு இப்போ வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து திருவாதிரை கொண்டாட்டம் கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஞாயிற்றுக்கிழமை நடத்தினாரு. இந்த வாரத்துல நம்ம பார்க்கக்கூட பல விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். எடப்பாடி திரு பழனிசாமியை பத்தி, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிகளை பத்தி, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கிற விஷயங்கள் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கிறோம். சோ இந்த அடிப்படையில வந்து திமுகவுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையில முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண போறேன். பவர் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஒன்னா பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரனுக்கு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை வந்து அனைவருக்கும் கொடுக்கணும், எந்த விதமான காரணமும் சொல்லாம தகுதி தகுதி இல்லாதவங்க எல்லாம் சொல்லாம அனைவருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்லியிருக்கிறாரு. அதே அடிப்படையில வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் இப்போ வந்து அஞ்சு நாளாவே தமிழ்நாடுடைய ஆஹ் சிஎம் இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாய தோற்றமும் இருந்துகிட்டு இருக்கு. சோ அவங்க ஸ்டாலின் இல்ல கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டா அடுத்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். அதே அடிப்படையில வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது மாதிரி பயிர்க்கடன் வந்து யாருக்குமே வந்து எந்த காரணமும் சொல்லாம பயிர்க்கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ விவசாயிகள் அவங்களுக்கு தான் தள்ளுபடி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சுய உதவி குழு கடன்ல வந்து மகளிர் சுய உதவி குழு கடன் வாங்கியிருக்கிறவங்க அனைவருக்கும் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுல நம்பர் ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி பிரகாசமா இருக்கு, மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து நிதியமைச்சர் கூட உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி வந்து அனைத்து வங்கிக்கும் பண்ணலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. அதுக்காக தான் அந்த அந்த ட்விஸ்டை நான் வச்சு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அது மட்டும் இல்லாம டிஸ்கஷன் வந்து கண்டிப்பா வந்து இனி வந்து கண்டிப்பா இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் கருணாநிதி தலைமையில இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில அந்த தலைமையில இருக்கக்கூடிய அன்பழகன் இருந்தாங்க. அப்ப நிதியமைச்சரா இருக்கும்போது அவங்களே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அனைத்து வங்கிக்குமே வந்து தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்ச அடிப்படையில அனைத்து வங்கிக்குமே கோரிக்கை, அந்த கோரிக்கை அடிப்படையில தள்ளுபடி கொடுத்தாங்க. அடுத்து அடுத்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தாங்க. அது கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் கொடுத்தாங்க. சில நிபந்தனைகள் விதிச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. சொன்னாக்கா கண்டிப்பா அந்த மூணு சவரன் நகைக்கடன் அனைவருக்குமே கொடுக்கணும், அனைத்து வங்கிகளுக்கும் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்க அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்க நண்பர்களே. கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை திமுக அரசு ஏற்படுத்தும். அதே சமயத்துல அதிமுக அரசும் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தான் போகுது. தவெகவும் ஒரு நிலைப்பாடை எடுத்து வேற லெவலுக்கு அவங்க கொண்டுட்டு போறாங்க. எப்படியா இருந்தாலும் சரி, ஆளும் திமுக கண்டிப்பா அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு முன்னுரிமை கொடுக்க தான் போகுது. மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்க போகுது. கூட்டுறவு வங்கிகள் மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகளுக்கும் கண்டிப்பா அந்த நகைக்கடன் தள்ளுபடி பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிற அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.